என்னை ஏன் இப்படி ஒரு கஷ்டப்படுற குடும்பத்தில் அனுப்புனாங்க, நான் ஏன் இவ்வளவு சிரமங்களை சந்தித்து இவ்வளவு துன்பங்களை தீடிச்சு ஏன் வாழ்க்கையை வாழணும்? அப்போ குறையுடைய ஒன்றை வைத்து நிறையுடைய ஒன்றை என்னால் அடைய முடியாது. இந்த தெளிவு இருந்தாலேயே புறத்தில் ஓட்டமானது நின்றுவிடும். அந்த ஆத்மாவும் என்ன ஆகுது? போய் முக்தி செத்தாவது போடான்னா போக மாட்டேங்கிறான். உட்காந்துட்டு வீட்டு வாசலே குறுக்குறுன்னு பார்க்குறான், காக்காவை வந்து கத்துறேங்கிறான், சோறு வச்சு எடுத்துக்க மாட்டேங்கிறான். போது நமக்கு பல நிலைகளில் சந்தேகங்கள் வரும், சலனங்கள் வரும். சரியான பயணமா, இது தவறான பயணமா, இல்லை இலக்கை நோக்கி சரியாகத்தான் பயணிக்கிறோமா? இப்போ இங்கே கடலில் பார்த்தோம். கடலில் கரையிலிருந்து பார்க்கும்போது நமக்கு தெரியுது. என்ன தெரியுது? கடல் எங்கே இருக்குது, எவ்வளோ தூரம் போகலாம், தைரியமாக போக முடியுது. நடுக்கடலில் நின்றுட்டு அங்கிருந்து ஒருத்தன் கரையை பார்க்க முடியுமா? முடியாது. அப்போது கடலினுடைய நடுவில் சென்று கரையை ஒருவனுக்கு காண முடியாததற்கு காரணம் என்ன? அந்த தொலைவு. அந்த தொலைவினால் அவனுக்கு கரையை பார்க்க முடியல. அப்போது அவனுக்குள்ளே என்ன ஆகும்? பயம், பதட்டம், இது எல்லாம் இயல்பாக உண்டாகும். அப்போ அப்படி பயம் பதட்டம் இருப்பதற்கு தான் என்ன வைக்கிறாங்க? அவனுடைய பயத்தை நீக்குவதற்கு, கலக்கத்தை போக்குவதற்கு தான் என்ன பண்ணுறோம்? கலங்கரை விளக்கம், ஒரு விளக்கம். இந்த விளக்கம் என்ன பண்ணுது? அவன் அறிவில் விளங்குது. இங்கு தான் விளக்கு இருக்குது, கலங்கரையில் இருக்குது. அதை நோக்கி போகும்போது என்ன ஆகலாம்? கரையை நோக்கி போகலாம். அப்படிங்கிற மாதிரி நம்ம உடலுக்குள்ள மனதுக்குள்ள ஆன்மாவானது உறைந்து ஒரு இடத்தில் கலங்கரை விளக்கமாக இருக்கிறது. அப்போ அந்த விளக்கத்தை நான் பற்றிவிட்டால், அந்த விளக்கத்தில் நான் நிலைத்து விட்டால் என்னுடைய பயணம் எளிமையான பயணமாக, சுகமான பயணமாக இருக்கும். அப்போ அந்த கலங்கரை விளக்கத்தை பற்றும் போது என்ன ஆகிடும்? எனக்கு அச்சம் இருக்காது, பயம் இருக்காது. ஏன்? எனக்கு தெளிவாக தெரியுது எந்த திசையை நோக்கி நான் போய்கொண்டிருக்கிறேன், இதில் நான் போகும்போது எப்போது இலக்கினை அடைவேன். ஓ, நடுக்கடல்ல இருந்து பார்க்குறீங்க, விளக்கு மட்டும்தான் தெரியுது, கரை தெரியல. ஆனால் அந்த விளக்கு என்ன பண்ணிடுது? கரையை நான் போய் சேர்ந்து விடுவேங்கிற நம்பிக்கையை கொடுக்கிற மாதிரி ஆன்மாவை நாம் பற்றும் போது அந்த ஆன்மா என்ன பண்ணிடுது? நான் கரையை நோக்கி இலக்கினை நிச்சயமாக அடைவேன், பயணம் சரியாக இருக்கிறது. ஏன்? பாதை சரியாக இருக்கிறது. இப்போ பாதை சரியானால் பயணம் சரியாகும். அப்படி அந்த பயணத்தை தொடர்வதற்கு, அதில் முன்னேறுவதற்கு நாம் பற்றக்கூடிய ஒன்றாக இருப்பதுதான் நம் உடலிலே இருக்கக்கூடிய கலங்கரை விளக்கமாகிய இந்த புருவ மத்தியிலே சதா சர்வ காலமும் ஒளிப்பொருளாய் ஜோதி பொருளாய் இருக்கக்கூடிய புருவ மத்தி. அப்போ இதை பற்றினால் என்னாகும், இதை பற்றலைனா என்னாகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். உலகியல் வாழ்க்கையில் இரண்டு விதமான வாழ்க்கையை ஒருவர் தேர்ந்தெடுக்கலாம். போகம், யோகம் அப்படின்னு பிரிக்கிறோம். போக வாழ்க்கையை தேர்ந்தெடுப்பதற்கு முயற்சி தேவையில்லை, பயிற்சி தேவையில்லை. இயல்பில் என்னாகும், உணவை உண்டு அது போகத்தில் போய் சேரும். ஆனால் யோக வாழ்வை தேர்ந்தெடுக்கும் போதுதான் பயிற்சியும் முயற்சியும் அவசியமான ஒன்றாகிறது. ஏன் யோகத்தை தேர்ந்தெடுக்கணும்? அழகாக சாப்பிட்றோம், கடவுள் படைச்சார், மனிதன்கிட்ட கொடுத்தார், அனுபவின்னு அனுபவிச்சுட்டு போகலாம்ல அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது தான் இறைவனுடைய படைப்பு என்பது எதற்கானது, எதற்காக எனக்கு இப்படி ஒரு மனித தேகத்தை கொடுத்தாங்க, என்னை ஏன் இப்படி ஒரு கஷ்டப்படுற குடும்பத்தில் அனுப்புனாங்க, நான் ஏன் இவ்வளவு சிரமங்களை சந்தித்து இவ்வளவு துன்பங்களை தேடிச்சு ஏன் வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நம்மை நாமே கேள்வி கேட்க துவங்கி விட்டாலே யோக வாழ்க்கையானது துவங்கிவிட்டது என்று அர்த்தம். எல்லோரும் இந்த கேள்வி கேட்க மாட்டாங்க. இருக்கிற வரைக்கும் அனுபவிப்போம், இருக்கிற வரைக்கும் அடித்து சாப்பிடுவோம், சாப்பிட்டு சந்தோஷமாக இருப்போம் அப்படிங்கிறது பெரும்பான்மையான மனிதர்களுடைய பழக்கமாக இருக்குது. அப்போ ஒரு சிலர் தான் என்ன பண்ணுறாங்க, நான் ஏன் பிறந்தேன், கடவுள் யார், அவர் எதுக்காக என்னை இங்கே அனுப்புனார், இந்த விதிங்கிறது என்ன அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. கேள்வி கேட்ட உடனே வாழ்க்கையானது என்னவாயிடுது, யோகத்தை நோக்கி முன்னேறுகிறது. யோகத்தை நோக்கி பாதையானது பயணிக்க துவங்குகிறது. அப்படி பாதை பயணிக்க துவங்கிவிட்ட உடனேயே நாம் புறமுகமாக தேடுதலை விடுத்து அகமுகமாக உள்ளே திரும்புகிறோம் என்று அர்த்தம். அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த உலகத்தில் மனிதனுக்கு என்னென்ன தேவை சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு எப்படி நாம் யோசித்தாலும் உலகத்தில் மனிதனுக்கு தேவையான என்ன அப்படின்னா, முதல் விஷயம் பணம். இன்னைக்கு கரண்ட்டில் பணத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பான். பணம் கிடச்சிருச்சு, பணம் போதுமான அளவு இருக்குது, 100 கோடி இருக்குது. சரி, 100 கோடி கிடச்சிருச்சு, அமைதியாக உட்காந்துட்டாங்களா போதுமா அப்படின்னா என்ன பண்ணுறான், அவனும் ஓடுறான். இப்போ எதை நோக்கி ஓடுகிறான்? பணம் கிடைத்தவுடன் அதிகாரத்தை நோக்கி ஓடுவான். அடுத்து அதிகாரம் வேணும், பதவி வேணும். என்னடா என்னை பார்த்து யாருமே எனக்கு வணக்கம் சொல்ல, யாருமே எனக்கு மரியாதை சொல்ல, என் ஸ்டேட்டஸ் வச்சு அதை ஒருத்தருமே பார்க்கல, ஏங்குறமா இல்லையா? அப்போ என்ன வருது? பணம் நிறைவேறியவுடன் அந்த போதை அப்படியே அதிகார போதையாக பதவி போதையாக மாறுகிறது.
என் பேச்சை எல்லாரும் கேட்கணும், நான் சொல்கிறது எல்லாரும் கேட்கணும். குடும்பத்தில் மாமியார் மருமகையாக சண்டை வருது, ஒற்றுமையாக இருக்கணும்னு சண்டை போட்டுக்கிறாங்களா? நான் சொல்கிறத நீ கேட்பியா, நீ சொல்கிறத நான் கேட்பேனா? அதிகாரம், சண்டை வருது. சரி, அப்போ அதிகாரத்தை நோக்கி ஓடுகிறான். இந்த பணமும் அதிகாரமும் எதுக்காக?
ஆணவம்.
அதிகாரம்னாவே ஆணவம் வருது இல்லை. இப்போ பணம் அதிகாரம் இது எதை நோக்கி எங்கே ஓடுறான்? கடைசி அல்டிமேட்டாக எதுக்கு ஓடுறான்? எதுக்கு வேணும்? எதுக்கு வாழணும்? போகத்தை அனுபவிக்க வேண்டும். போகம்தான். அதை அனுபவிக்கிறதற்கு இந்த இரண்டு கருவிகளையும் தேடி மனிதன் ஓடிக்கொண்டே இருப்பான். இதுதான் உலகியல். அப்போ உலகியலில் பார்த்தீங்கன்னா இது மூன்றையும் தேடி எல்லா யார் ஒருவரை எடுத்தாலும் இந்த மூன்றில் தான் வந்து நிற்பாங்க. இதை தாண்டி அங்கே ஓடுறதுக்கு ஒன்றும் இல்லை, அடையிறதுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ இந்த மூன்று விஷயங்களை தேடி ஒவ்வொருவரும் தன்னுடைய நிலையிலிருந்து அடுத்த நிலையை நோக்கி என்ன பண்ணுறாங்க? ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். இது உலகியலை நீங்கள் எல்லா இடங்கள்லையும் பார்க்கலாம். அப்போது இது என்ன ஓட்டம் அப்படின்னு நாம் இப்போ எதை நோக்கி ஓடுறோம், எங்கே போகிறோம் அப்படின்னு கேட்கும்போது, புற உலகில் எந்த ஒன்றை அடைந்தாலும் அது பூரணத்துவம் என்ற நிம்மதியையோ மன அமைதியையோ போதும் என்ற மன நிறைவையோ தராது. எப்படிங்க தராமல் போவோம்? 100 கோடி ரூபா கிடைச்சா சந்தோஷமாக இருப்பீங்களா? இருக்க மாட்டீங்களா? இருக்க மாட்டீங்களா? 100 கோடி ரூபா இப்போ தரேன் உங்களுக்கு, இருக்க மாட்டீங்களா? ஏன்?
எனக்கு இந்த இதுதான் பிடிச்சிருக்கு.
100 கோடி ரூபா உங்கள் வீட்டில் இன்றைக்கி நைட் இறக்குனா உங்களுக்கு தூக்கம் வருமா? தூங்கிடுவீங்களா நைட்டு நிம்மதியாக? பெட்டு கடியில் 100 கோடி நம்பியிருக்கு, தூங்கிடுவீங்களா? 10 லட்ச ரூபா வச்சாவே பீராவை பிடிச்சிட்டு நெஞ்சு வலி வந்துடுது, ஐயோ திருடன் எகிரி குதிச்சு வந்துடுவான்னு. அப்போ பதட்டம், பயம் வருது. பயம் வந்தோடனே என்ன வரும்? 4 போலீஸ்காரங்களை நிறுத்தணும், பாதுகாப்பு போடணும், அதிகாரம் வந்துருச்சா? இதெல்லாம் எதுக்கு? போகத்துக்கு தான். அப்போது என்னடா 100 கோடி ரூபா கிடைக்குது, அதிகாரம் கிடைக்குது, போகம் கிடைக்குது, எல்லாமே கிடைக்குது, பூரணத்துவமாகிய மன நிம்மதி நிறைவு வரல அப்படின்னு யோசிக்கும்போது எந்த ஒன்றை வைத்து எதை அடைகிறோம் அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த ஐம்புலன்களால் நமக்கு உண்டாகக்கூடிய எல்லா விதமான மகிழ்ச்சியுமே இம்பர்ஃபெக்ஷன், அதாவது குறையுடையது, நிறைவில்லாத ஒன்று. ஏன்? இந்த ஐந்து புலன்களில் நாம் எந்த ஒன்றை அனுபவித்தாலும் அது போதும் என்ற மனநிலையை தராது. ஏனென்றால் இந்த ஐந்து புலன்களும் யாருக்கு ரிப்போர்ட் பண்ணுது? மனதுக்கு ரிப்போர்ட் பண்ணுது. மனம் என்பதே குறையுடைய ஒன்று. அப்போ குறையுடைய ஒன்றை வைத்து நிறையுடைய ஒன்றை என்னால் அடைய முடியாது. இந்த தெளிவு இருந்தாலேயே புறத்தில் ஓட்டமானது நின்றுவிடும்.
அந்த தெளிவு இல்லைன்னா என்னாகும்? புறத்தில் ஓடிக்கிட்டே இருப்போம். இது இல்லைன்னா அது, அது இல்லைன்னா இது, டார்கெட்டு தான் மாறும். வீடு கட்டியாச்சு, தனியாக ஒரு வீடு கட்டணும், தனியாகவும் வீடு கட்டியாச்சு, 4 ஏக்கர் இடம் வாங்கி நான் விவசாயம் பண்ணி சாப்பிடணும், சரி விவசாயமும் பண்ணியாச்சு, இருந்தாலும் ஒரு 10 வீடு கட்டிட்டா வாடகை கூட்டா நான் வேலைக்கு போகாமல் சாப்பிட்லாம்ல, அதுவும் பண்ணியாச்சு. பையனுக்கு ஒரு வீடு பொண்ணுக்கு ஒரு வீடு கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா? கொடுத்தாச்சு. பேர பசங்களுக்கு ஏதாவது நான் பண்ணி வச்சுட்டு போகணுமா? கடைசி மூச்சு போகிறதுக்கு முன்னாடி என்ன இருக்கும்? டார்கெட் இருக்கும். எத்தனையோ பேர் ஒரு 5 லட்ச ரூபா சம்பாரிச்சிட்டா போதும், 10 லட்ச ரூபா சம்பாரிச்சிட்டா போதும் போதும் அப்படின்னு லட்சம் பேர் நினச்சா அதில் 10 பேர் தான் போதுங்கிற எண்ணத்துக்கு வருவாங்க. மீதி என்ன பண்ணும்? இதை அடைஞ்சிங்கல்ல, அதுவே மீண்டும் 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 ஒரு சூதாட்டம் மாதிரி இது இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இழுத்துக்கிட்டே போய்கொண்டே இருக்கும். Because of the mind. ஏன்னா இது இம்பர்ஃபெக்ட் உடைய ஒன்று பெர்ஃபெக்டை நோக்கி ஏங்கும். அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு ஏங்கும். எப்போ வரப்போகிறீங்க, எப்போ யோகத்துக்கு வரப்போகிறீங்கன்னு கேட்டால் என் கடமையெல்லாம் முடிச்சுட்டு வந்துடுவேன். எப்போ உன் கடமையை முடிப்பீங்க? அது செத்தாலும் முடியாது, அவ்வளோ பெரிய கடமை லிஸ்ட்டு. அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பேயா மாதிரி கூட என்ன பண்ணுறாங்க, வீட்டை பார்த்துக்கிறாங்களா? படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீட்டில் வந்து வேலை செய்கிறது, துணி துவைக்கிறது. நீ பேயானாலும் நீ என்னவோ ஆகு, வீட்டு வேலையை செஞ்சுட்டு போய் ஆகு. ஆசை விட மாட்டேங்குது. அந்த ஆத்மாவும் என்ன ஆகுது? போய் முக்தி செத்தாவது போடான்னா போக மாட்டேங்கிறான். உட்காந்துட்டு வீட்டு வாசலே குறுக்குறுன்னு பார்க்குறான், காக்காவை வந்து கத்துறேங்கிறான், சோறு வச்சு எடுத்துக்க மாட்டேங்கிறான். இப்போ இது எந்த பயணம்? அதாவது செத்துட்டா எல்லாம் முடிஞ்சிருச்சுங்கிறோம், செத்துட்டாதான் பயணமே ஆரம்பிக்கும் போல இருக்கு. அவனுக்கு வச்சு சாமி கும்பிட்டு, நீங்கள் இருக்கிற வரைக்கும் தான் இப்படி துன்பப்படுத்துனீங்க, செத்ததுக்கப்புறம் என் குடும்பத்தை காப்பாற்றுங்க, இந்த லோன் அடைக்கணும், அதுக்கு ஒரு வழி சொல்லுங்கள், எப்படி செத்ததுக்கப்புறம். அப்போது மனிதர்களுடைய எதிர்பார்ப்பு என்பது அது வந்து முடிவடையாத ஒன்று. அப்போ இங்கே யார் தான் வாழ்க்கையை வாழ்கிறார்கள் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கணும். இப்போ பெற்றோர்களை கேட்டால் குழந்தைகளுக்கு சம்பாதிக்கிறோம், குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்கிறோம், இவர்கள் கடைசி வரையும் வாழ போகிறதில்ல. குழந்தைகளை கேட்டால் என்ன பண்ணுவான்? அவன் அவன் பையனுக்கு சம்பாதிப்பான். ஸோ இப்படியே இது கண்டினியூ ஆகுமே தவிர ஒன்றை மட்டும் நாம் மறந்துவிடக்கூடாது. நம்மிடம் எந்த ஒன்று இருக்கிறதோ அதை தான் பகிர்ந்து கொள்ள முடியும், இல்லாததை பகிர்ந்து கொள்ள முடியாது. அப்போ குடும்பத்தில் அமைதி வேணும், எல்லோரும் மன நிம்மதியாக இருக்கணும், நிறைவாக இருக்கணும் அப்படின்னா நம்மிடம் அது இருக்க வேண்டும், என்னிடம் இருக்க வேண்டும், ஒவ்வொருவர்கிட்டையும் இருக்கணும். அப்போ என்ன பண்ணுறோம்? ஒருத்தர்கிட்ட பணம் இருந்தால் போதுமா? இன்னொருத்தர்கிட்ட இல்லைன்னா என்ன பண்ணுவோம்? அவர்கிட்டையும் அந்த பணம் வரும்போது தான் பகிர்ந்து கொள்ளுதல் என்பது நடக்கும், ஷேரிங் நடக்கும். இல்லைன்னா என்ன ஆகிடும்? ஒருத்தர் தான் வீட்டில் சம்பாதிக்கிறாரு, அவரை சார்ந்து குடும்பத்தில் இருப்போம், அவர் பொருளாதாரத்தை கொடுப்பாரு. இது பணத்தில் ஓகே. இப்போ அன்பு அப்படின்னு வருது. என் மேலே யாருமே அன்பு செலுத்த மாட்டேங்கிறாங்க, என் குழந்தைங்க என்னை மதிக்கவே மாட்டேங்குது, அன்பாகவே இருக்க மாட்டேங்குது. இப்போ எப்படி அவர்களால் அன்பு செலுத்த முடியும்? ஏன்னா அவங்கக்கிட்ட இல்லை.
உங்ககிட்ட அன்பு இல்லைன்னா உங்களால் என்ன பண்ண முடியாது? பகிர்ந்து கொள்ள முடியாது. அதை போல இந்த யோக பாதையில் புறத்தேடல்களை விடுத்து எந்த ஆன்மா அகம் நோக்கி திரும்புகிறதோ அப்போது சாதனையானது துவங்குகிறது. அதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். இது வரைக்கும் வாழ்ந்தேன், என்னத்தை அடைஞ்சேன், என்ன செஞ்சுருக்கேன், எதை நோக்கி போகிறேன், இந்த கேள்வி வரணும். இந்த கேள்வி எப்போ வரும்னா, ரொட்டீன் லைஃப்பில் டெய்லியும் காலையில் எழுந்திரிச்சு அதே சப்பாத்தி, அதே டிஃபன் பாக்ஸு, அதே ஆஃபீஸு, அதே குட் மார்னிங், அதே குட் ஈவினிங், அதே நைட்டு, அதே ஸ்லீப்பு, அகைன் அகைன், அந்த ரொட்டீனில் இருந்து இருந்து ஆன்மாவானது ஏதோ இந்த ஜென்மத்தில் பிறந்து படித்து வந்ததுன்னு நினைக்காதீங்க. பல ஜென்மங்களாக இருந்துருச்சு, பல ஜென்மங்களாக வேலை செஞ்சிருச்சு, பல புருஷனை பார்த்துருச்சு, பல குழந்தைகளை பார்த்துருச்சு. ஆனாலும் மீண்டும் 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 ஆன்மாவானது வந்துக்கிட்டே தான் இருக்குது. சரி, இப்படியெல்லாம் வந்துட்டு இருக்குது, எல்லாம் நல்லா தானே இருக்கிறாங்க, என்ன ஆயிடுச்சு, எல்லாம் நல்லா தான் இருக்கிறாங்க, நீட்டாக ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க, அழகாக காரில் போகிறாங்க வர்றாங்க, குடும்பம் பார்த்தா நல்லா தானே இருக்குது. அப்படிங்கும்போது வள்ளல் பெருமானார் ஒரு விஷயம் சொல்கிறாரு. அகத்தே கருத்து புறத்தே வெளுத்தோரை சகத்தே திருத்திட வருவிக்க உற்றேன் அருளை பெற்றேன் பாரு. என்ன அர்த்தம்னா, நம்ம ஒரு வெள்ளை துணி வச்சுருக்கோம். அந்த வெள்ளை துணியில் நல்ல ஒரு கருப்பு மை பட்டுருச்சு. இப்போ கருப்பு மை இருக்குது, ஆனால் வெள்ளை துணி. நாம் என்ன பண்ணுவோம்? துணியை துவைக்கிறோம், அழுக்கு போக மாட்டேங்குது. அப்புறம் என்ன பண்ணுவோம்? வேறு ஏதாவது ப்ளீச்சிங் ஆயில் எதையாவது ஒன்று போட்டு நல்லா கும்மு கும்முன்னு கும்முனா கொஞ்சம் போகும். அப்பயும் போகலை, மறுபடியும் என்ன பண்ணுறது? வெறி பிடிச்சி நல்லா போட்டு கும்மு கும்முன்னு கும்முனீங்கன்னா ஒன்று சட்டை போகும், இல்லைன்னா அழுக்கு போகும், ஏதோ ஒன்று போகும். இதுதான் வழி. ஆனால் வள்ளல் பெருமானார் என்ன சொல்கிறாருன்னா, இவனுக்குள்ள அழுக்கு இருக்கு, அதை போக்கி கொள்ளாமல் வெள்ளை கலர் பெயிண்ட் வாங்கி அடிச்சுக்கிட்டு சுற்றுறாங்க. அகத்தே கருத்து புறத்தே வெளுத்தோரை. புறத்தில் வெள்ளையை பெயிண்ட் அடித்தா என்ன ஆகும்? ஒன்றும் ஆக போகிறதில்ல. அது போன்ற ஒரு வாழ்க்கையை வாழாதீர்கள். அதுதான் மாயை வாழ்க்கை, அதுதான் மாயை, இலூஷன். ஏன்? ஏன்னா நான் நினைக்கிறேன் புறத்தில் இது எனக்கு இன்பத்தை தரும்னு நினைக்கிறேன், அது துன்பத்தை கொடுக்குது. சரி வேணாம், இதுதான் வேலை, அந்த கடையில் போய் சாப்பிட்டு பார்க்கலாங்கிற மாதிரி நான் என்ன பண்ணுறேன், என் டார்கெட்டை மாற்றுறேன், மனிதர்களை மாற்றுறேன். முன்னையெல்லாம் ஒருவனை காதலித்து கல்யாணம் பண்ணி இன்பமாக வாழ்ந்த காலம் போய், இவன் என்னன்னு சந்தோஷமாக வச்சுக்கல, இவன் தூக்கி போடு, அவன் அவனுக்கு அவனே பரவாயில்ல, இவன் 16வது அவன் 18வது, சந்தோஷம் வரல. ஆள் தான் மாறிக்கிட்டே இருக்காங்க, சூழல் தான் மாறிக்கிட்டே இருக்கு. அப்போ ஏன் இது இப்படி நடக்குது? மனதினுடைய வியாபகமானது பெருகி கொண்டிருக்கிறது. மனம் பெருசாக பூதாகரமாக மாறுது. ஏன்? ஏற்கனவே குறையுடையது, குறையுடையதுக்கு பேய் பிடிச்சா, கல் குடிச்சா, அது வெறி பிடிச்சி சுத்தினா கிடைக்கிறவங்களையெல்லாம் என்ன பண்ணும்? அதனுடைய மாயை வலையில போட்டு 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 வளர்ந்து கொண்டே இருக்கும். இதனால் என்ன ஆகும்? ஒருத்தருக்கு துன்பங்கள் பல மடங்காகும். அதான் இன்னைக்கு யாராலையும் என்ன பண்ண முடியல, இந்த ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது தாங்க முடியல, ரொம்ப அதிகமாக இருக்குது. இது இந்த லாக்டவுன் முடிஞ்சதுக்கப்புறம் உலகமே என்ன இருக்குது, ஒரு மாற்றத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. அப்போ இந்த புறத்தேடுதல்களில் ஒரு ஆன்மாவானது தெளிவினை அடையும் போது அது உள்முகமாக திரும்பும். உள்முகமாக திரும்பும்போது அது முதலில் என்ன கேள்வி கேட்கும்? என்ன கேள்வி கேட்கும்? நான் யார் அப்படின்னு கேட்கும். நான் ஏன் இங்கே இருக்கேன்? அப்போ நான் யார் அப்படின்னா இறைவன் ஒருவனை காட்டுற. அப்போ இறைவன் யார்? அவன் ஏன் என்னை இங்கே அனுப்புனான்? நான் இங்கே செய்யறதுக்கு என்ன இருக்குது? இப்போ புறத்தில் எதுவும் செய்யறதுக்கு இல்லை, அப்போ அகத்தில் செய்வதற்கு 1000 விஷயங்கள் இருக்கிறது என்று ஆன்மாவானது உணரும் போது அப்போதுதான் இந்த தியான மார்க்கத்தை நோக்கி, யோக மார்க்கத்தை நோக்கி ஒருவர் உள்முகமாக பயணப்பட துவங்குவார். அதன் பிறகு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றம் அடையும் போது தன்னுடைய குறைகளை களைவது முதல் படி.